என்னங்க இது?
ஒண்ணும் இல்ல, ஆடின காலம் பாடின வாயும் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க, அதான்.
டேய், நீ ஏன்டா குதிரை மேல ஏறி ஆடின?
இந்த வயசுல குழந்தைத்தனமா ஏன்டா குதிரையில உட்காந்து ஆடினான்னு கேக்குறாரு. எங்க மாப்பிள்ளை பொறுப்பானவர்.
என் பேரன் எனக்கு ஒரு கண்ணுன்னா இவன் எனக்கு இன்னொரு கண்ணு. இனிமே எதுக்கு மெட்ராஸுக்கு போகணும்? பழையபடி மதுரைப்பட்டிக்கே போய் கல்யாண வேலையை பாக்குறோம். எங்க சார்புல மாணிக்கம் மாமா வீட்லயே இருந்து கல்யாண வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது அவன் பொறுப்பு.
பாட்டி சொல்ல தட்டக்கூடாது, நேரம் ஆகுது, தட்டை மாத்திக்குவோம்.
இந்தாப்பா.
இந்தாம்மா வாங்கிக்க.
நீ மட்டும் எப்படி குடிக்கிற? ஐயா ஐயோ
ஐயோ, என்ன மாமா நீங்க?
ஐயோ.
என் பங்காளி சின்ன மைனர் இருக்கானே, ரொம்ப சின்னத்தனமானவையா. குளத்தங்கரையில உட்காந்துட்டு குளிக்க வர்ற பொண்ணுகளை அரையும் குறையுமா பார்த்துட்டு, ச்சே, இந்த மாதிரி கோயில் உட்காந்துக்கிட்டு பூஜைத்தட்டோட வர்ற மங்களகரமான மங்கையரை பாக்குற சுகமே தனி.
ஓஹோ, அதனாலதான் சின்னத்தனமா பாக்குறதுனால அவருக்கு சின்ன மைனர்னும், பெரியத்தனமா பாக்குறதுனால உங்களுக்கு பெரிய மைனர்னு பேர் வந்துச்சோ?
ம், உனக்கு ரொம்ப லொல்லுதான்.
அண்ணே, உலக உலகநாதன் போறார்.
ஏய், உலக்கைன்னு மட்டமா சொல்லாதடா.
பங்காளி, காத்திருந்தவன் பொண்டாட்டி நேத்து வந்தவன் கொண்டு போன கணக்கா நாம ரெண்டு பேரும் கோயில் குளம்னு இருக்க, எங்கேயோ இருந்து வந்த பசங்க ரெண்டு பேரும் நம்ம ஊர் பொண்ணுங்களா கட்டிக்கிட்டு போறானுங்களாம்ல.
லட்சுமி
வாங்கம்மா வாங்க. என்ன ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க?
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கம்மா. உங்க பங்காளிங்க கிட்ட இருந்து வீட்டு சாவி வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டேம்மா.
ஏன், என்ன சிரமம்?
நீங்க இங்கேயே தங்கிடுவீங்களோன்னு யோசிக்கிறாங்கம்மா.
எங்க வீட்டுல நாங்க தங்குறதுக்கு இவங்க என்ன யோசிக்கிறது? ஒட்டுண்ணி பசங்க. சரி சரி, இந்த பெட்டியை கொண்டு உள்ள வச்சுட்டு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டா.
சரிம்மா.
உனக்கு தண்ணி வேணுமா?
ம்.
என்ன டேய், உன்னை தேடி நான் மதுரை பட்டி வரலான்னு இருக்கேன், நீங்க வர?
டேய், உனக்கு அதிர்ஷ்டம் வீடு தேடி வந்திருக்கடா.
அதிர்ஷ்டமா?
நீ ஆராய்ச்சி பண்ற பாரு நாடோடி கும்பல், அத மாதிரி ஒரு கும்பல் இங்க வந்து டேரா போட்டிருக்கு. உனக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும்னா அவங்க கிட்ட கேட்கலாம்.
எங்க?
அங்க இருக்காங்க.
சாமி என்ன வேணும் சாமி?
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா காலேஜ்ல படிக்கிறோங்க. இவர் உங்களை மாதிரி நாடோடி மக்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. இவர் கொஞ்சம் கேள்விகள் கேட்பாரு, பதில் சொல்வீங்களா?
ம் சாமி, நீங்க கேட்கறதுக்கெல்லாம் சரியா பதில் சொல்றதா இருந்தா நம்ம கங்காவதி தான் சாமி.
பக்ஷீஸ். வாங்க சாமி.
இவர் உங்களை மாதிரி நாடோடி மக்களை ஆராய்ச்சி செய்யறாரு. உங்ககிட்ட சில கே
எனக்கு தெரியும் சாமி, நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
நீங்க எந்த மாதிரி உடையெல்லாம் போடுவீங்க?
இதான்
கரெக்டா இருக்க.
ம்
என்னெல்லாம் சாப்பிடுவீங்க?
எங்களுக்கு எலி குழம்புனா ரொம்ப பிடிக்கும்.
எலி குழம்பா? நமக்கு புளி குழம்பு மாதிரி அவங்களுக்கு எலி குழம்பு பிடிக்கும் பொழுது.
தவளை பஜ்ஜி சாப்பிடுவோம், நாய்க்கறி பூனைக்கறி கூட சாப்பிடுவோம். என்ன கொஞ்சம் காரம் நிறைய சேர்த்துப்போம்.
அது உங்களை பார்த்தாலே தெரியுதுங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் கண்ணால ஆயிடுச்சா?
ம் இல்ல.
ம் இல்ல,
நீங்க ரெண்டு பேரும் என்ன கண்ணால கட்டிக்கிறீங்களா?
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா? என்னங்க இது?
ஏன் சாமி ரெண்டு பேரும் கண்ணாலம் கட்டிக்கிறதுக்கு இப்படி சொல்றீங்க? எங்க குலதெய்வம் அஞ்சு பேர் வரைக்கும் கல்யாணம் கட்டிக்கலாம்.
அப்ப நாங்க வரோங்க.
வரேன்னு சொல்லிட்டு போறீங்க.
எங்க குலதெய்வம் அப்படி சொல்லியிருக்குது. நாங்க போயிட்டு அப்புறம் வரோம். பாடா. ஒரு பொண்ணு அஞ்சு பேர் கட்டிக்கினாங்க.
ம், கல்யாணம் பண்ண ஆயிட்ட. உன் மாமா கூட உன்னை கல்யாணம் பண்ண தான் வந்திருக்காரு.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் கூட எப்படி எல்லாம் வருவியா?
சீ போடி.
என்ன பங்காளி முகத்துல மீசைய காண?
அதை ஏன் கேக்குற பங்காளி, சலூனுக்கு போய் கொஞ்சமா மீசை ஏறான்னு சொல்லிட்டு கண்ணா சந்த முழிச்சு பார்த்தா முகத்துல மீசையே காண சுத்தமா வலிச்சிட்டேன்.
போற போக்க பார்த்தா சலூன்காரனே இவங்களுக்கெல்லாம் எதுக்குடா மீசை நினைப்பான் போல தெரியுது.
ஏய் வா.
இவங்களுக்கு வர வேலையே இல்ல.
உங்க புராணம் ஒப்பம் தானே எல்லாம் படிச்சவனுக்கு தான் பொண்ணை கொடுப்பேன்னு ஆண்டி தேவர் சொன்னாரு. படிச்சவனுக்கே பொண்ணை கொடுக்க போறாரு வெளியூர்காரனுக்கு. நம்மளும் படிச்சிருந்திருக்கலாம்.
நானாவது ஒழுங்கா படிச்சிருப்பேன். உன்னோட சேர்ந்து சுத்தனம் பாரு, என் படிப்பு சொத்தா.
அது அது பங்காளி அது.
ஏன் சாமி நிறுத்திட்டீங்க?
எங்களுக்கு இதுவே போதுங்க, இதுவே ரொம்ப ஜாஸ்திங்க. நமக்கு இதுக்கே பட்டம் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
ஆமா, நீங்க வருமானத்துக்குலாம் என்ன பண்றீங்க?
இந்த மாதிரி ஆட்டம் பாட்டெல்லாம் பாடி பக்ஷீஷ் கேட்போம், அப்புறம் மருந்துங்கெல்லாம் விற்போம்.
என்ன மருந்துங்க அது?
வசிய மருந்து.
வித்தியாசமா இருக்குடா, நோட் பண்ணிக்க.
அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க, எழுதிக்கிறேன்.
ஆ, வெட்ட வெளியில எல்லாம் அது சொன்னா பலிக்காது. உள்ள தனியா வாங்க, சொல்லி தரேன்.
தனியா தான் சொல்லி தருவாங்களா? வா வா.
ம், மூணாவது மனுஷருக்குலாம் அது தெரியக்கூடாது, யாராவது ஒருத்தர் வாங்க.
என்னடா அது ரொம்ப போச்சு?
நீ தானே நாடோடி மக்களை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க. நீ முதல்ல போய் என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்து என்கிட்ட சொல்லு, நான் இங்கே இருக்கேன்.
இதை பாத்துக்கடா, ஏதாவது உள்ள விவகாரம்னா குரல் கொடுப்பேன்.
ஆ,
மருந்து காட்டுமா?
பயப்படாது வாங்க சாமி.
சொல்லுங்க.
சொல்றேன் சாமி.
பேசுறதுக்காமா சட்டையை கழற? ஐயா ஐயோ அந்த ஐயோ ஐயோ டேய் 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 ஐயோ
சாமி சாமி
என்னடா ஆச்சு?
ஓடியாந்துரு.
என்னைய ஆளே காணோம்.
கோயிலுக்கு மாலை போட்டுருங்க சார்.
ஓ அப்படியா? எத்தனை மாலை?
இது அஞ்சாவது மாலை சார்.
டேய் நில்றா, ரோடோர மரத்தெல்லாம் தேங்காய் திருடுறியாமே.
ஐயோ சாமி, நான் ஒன்னும் தெரியலங்க. நான் பாட்டுக்கு சிவனேன்னு ரோட்ல போயிட்டு இருந்தேன். அந்த திமிரு பிடிச்ச தேங்காய் தான் என் தலையில விழுந்துருச்சு. நான் முண்டாசு கட்டிட்டு இருக்கிறனால தப்பிச்சேன். மற்றவங்க மேல விழுந்தா என்ன செய்யறதுன்னு தான் கொலையோட புடுங்கிட்டு போறேங்க.
முத்தி விழுந்த காய் மாதிரி தெரியலையே.
சரி சரி, இனிமே ஒழுங்கா இருந்துக்க போ.
சரிங்க
சார். வணக்கம்
சார். வணக்கம் சார்.
இருக்கட்டும். என்ன மைனர்களா ஊர் பொண்ணுங்க பின்னால சுத்துறீங்களாமே?
ஐயோ, பொண்ணுங்க முன்னால போறதுனால எங்களுக்கு பயம் சார்.
அது மட்டும் இல்ல சார், நாங்க முன்னால போய் அவங்க பின்னால வந்தான்னா பாக்குற வெளியூர் ஜனங்க எங்க பொஞ்சாதி அழைச்சி போம்ல சொல்லுவாவ. அதுக்காக தான் சார் நாங்க முன்னால போகாம அவங்கள முன்னால போக சொல்லிட்டு நாங்க பின்னால போறோம்.
அதுதான் சார், வேற ஒண்ணும் இல்ல சார்.
சரி சரி, ஒழுங்கா இருங்க.
சரிங்க சார்.
சீக்கிரம் போ மங்களே.
சும்மா சிரிக்காத, பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சேர்த்துட்டு போறாங்க.
என்ன மாமா?
அங்க ஒரு மாக்கான் போறான், அவனை ஒரு வழி பண்ணலாம். ஏய் இங்க வா.
யாரே? என்னங்களா?
வாடான்னா என்ன?
ம், என்னையா கூப்பிட்டீங்க?
ஆமா, நீ இன்னும் ஜெயிலுக்கு போல?
எதுக்கு?
இல்ல ஊர்ல இருக்கிற ஆடு கோழி மீன்லாம் திருடி வித்து விட்டியே, உன்னை உள்ள தள்ளியான்னு பார்த்தேன்.
அது ஒண்ணும் இல்லைங்க, நான் அந்த குளத்துல குளிச்சிட்டு இருந்தேனா மீன் வந்து கடிச்சு போட்டுது. என்ன கடிச்ச மாதிரி மற்றவங்களை கடிச்சா வலிக்கும் இல்லையா, அதனால எல்லாத்தையும் பிடிச்சி வித்து போட்டேங்க.
ஆஹா சரி, கோழி எதுக்கு திருடுன?
அது ஒண்ணும் இல்லைங்கண்ணா, நான் சிவனேன்னு படுத்து தூங்கிட்டு இருந்தேனா இந்த கோழி இல்ல அது வந்து என்ன கொத்து கொத்துன்னு கொத்திருச்சு. என்ன கொத்துன மாதிரி சின்ன பிள்ளைகளை கொத்துனா தப்பு இல்லைங்களா, அதனால அதை புடிச்சு குருமா வச்சு சாப்பிட்டேன்.
போடா டேய்.
என்ன கொத்துன கோழியவே குருமா வச்சு சாப்பிட்டவனா என்ன பார்த்து சிரிச்ச பொண்ண சும்மா விட்டுருவனா?
இந்த பொண்ணு குடும்பம் வைக்க முடியாது, நீ போ. அண்ணே தனியா பேசலாம் வாங்க. வாங்கண்ணே. ஐயா
அம்மா வணக்கம்.
இருக்கட்டும். என்ன கணக்கு பிள்ளை, இருக்கிற நிலத்தை எல்லாம் கம்பர் சங்கீதம்னு இப்படி எழுதி வச்சிடறாரே, நாளைக்கு நமக்கு சங்கீதமா சாப்பாடு போட போகுது.
போடாது, ஆனா செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு.
வள்ளுவரா? யாரு? ஜோசியம் பாப்பாரே அவரா?
இல்ல, இந்த பேர்ராசி பாப்பாரு அவரு. என்னம்மா நீங்க, நான் சொல்ற வள்ளுவர் பெரிய ஞானி அம்மா.
கணக்கு பிள்ளை, என் வீட்டுக்காரர்கிட்ட அவரை பத்தி பெருசா எதுவும் சொல்லிடாதீங்க.
ஏன்?
அவர் பேர்ல கூட நிலங்கள எழுதி வச்சிட போறாரு.
பாத்தீங்களாமா, குடும்ப சொத்தெல்லாம் இப்படி பாட்டுக்கும் கூத்துக்கும் கரைஞ்சுக்கிட்டே இருக்குதே. உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்து கொடுத்தேன்னா எனக்கு ரெண்டு ஏக்கர் தர்றதா உங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. இப்ப எனக்கு என்ன கவலைன்னா, அந்த ரெண்டு ஏக்கரும் இப்படியே.
கவலையே படாதீங்க, அந்த ரெண்டு ஏக்கருக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
அது போதும்.
சந்தோஷமா?
பாத்து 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 கூட்டிக்கிட்டு போடா, வரப்பு உடஞ்சிட போகுது.
ஏமாமா, ஆயிரம் வேலை ஆடி தேவைன்றாங்களே, அவருடைய ஆயிரம் ஏக்கர் இதானா?
ஆயிரம் வேலி இவங்க பரம்பரைக்கு ஒரு காலத்துல இருந்தது என்னமோ வாஸ்தவம் தான். ஆனா இவரு நிலத்தை எழுதி எழுதி சங்கீத வித்வான்களுக்கும் கம்பர் மன்றத்துக்கும் கொடுத்ததுனால இப்போ ஆயிரம் வேலிங்கிறது இவர் பேர்ல மட்டும்தான் ஒட்டிக்கிட்டு நிக்குது.
ஓஹோ,
அதுல பாருங்க மாப்பிள, அவர் மக கல்யாணம் முடிஞ்ச கையோட எனக்கு ரெண்டு ஏக்கர் தோப்பு தர்றதா சொல்லியிருக்கார்.
எதுல? ஓஹோ, சொன்ன மாதிரி செய்வாரா?
சொன்னா சொன்னபடி செய்வாரு. அதுல விஷயம் என்னன்னா மாப்பிள, ஏராளமான நிலத்தை தானமா கொடுத்ததுனால அவர் பேர்ல கோபமா இருக்கிற அவர் சம்சாரம் கூட எனக்கு ரெண்டு ஏக்கர் கொடுக்கறதுல சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஏன் அவங்க சம்சாரம் சந்தோஷப்பட மாட்டாங்க? நீங்க தான் அவங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளையா ஏற்பாடு பண்ணிருக்கீங்களே. ஏமாமா, எனக்கு ஒரு ரெண்டு ஏக்கரா கட்ட எழுதி வைப்பாரா?
உனக்கு எதுக்கு நிலம்?
இல்ல அதை பேங்க்ல காட்டி வண்டி மாடு லோனு, தென்னம்பிள்ளை லோனு இப்படி எதனா வாங்கி இங்கேயே செட்டில் ஆகலான்னு பாக்குறேன்.
மாணிக்கம் சொன்னா உனக்கு கோணிக்கும். அந்த பருப்பெல்லாம் இங்க வேகாது. இந்த ஊர்ல பொழைக்கணும்னா நீ எல்லாரையும் புகழ்ந்து பேசணும்.
அவ்வளவுதானே. இனிமே பாருங்க மாமா, உலகத்துல நான் பலதரப்பட்ட மாமாக்களை பார்த்திருக்கிறேன் மாமா. ஆனா உங்களை மாதிரி ஒரு மாமாவை நான் பார்த்ததே இல்ல மாமா.
சரிதான், சொன்னேங்கிறதுக்காக எங்கிட்டயே ஆரம்பிக்கிறியா? ஆனா கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. மொத்தத்தையும் எழுதி கொடு, பிட் நோட்டீஸ் போட்டு விநியோகம் பண்ணிடுறேன்.
என்னப்பா கணக்கப்புள்ள மருமகனே, ஊரெல்லாம் பிடிச்சிருக்கா?
ஊருக்கு என்ன பாட்டி, இந்த ஊர்ல தான் கிழவிங்களே அழகா இருக்கீங்களே.
கிழவிய பார்த்து என்ன பேச்சு பேசுறான் இவன்?
என்ன தனியா பேசி வர பைத்தியம் மாட்டான்.
எனக்கு பைத்தியம் பிடிக்கல, கணக்கு பிள்ளை மருமகனுக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு. பைத்தியக்காரன், கிழவியெல்லாம் அழகின்னு சொல்றான் இவன். சரியான கிறுக்கு பைய.
முருகா, ஐயோ ஐயோ.
மாமா, இது பொம்பளைங்க குளிக்கிற இடம், ஆம்பளைங்க அந்த பக்கம் போய் குளிக்கணும்.
ஓ, மெட்ராஸ்ல லேடிஸ் பஸ் இருக்கு அந்த மாதிரியா? லேடிஸ் பஸ்ல கூட ஆம்பளைங்க தான் டிரைவர். என்ன அந்த மாதிரி நினைச்சுக்கோ.
சீ போங்க.
நான் பார்க்கல, நீ குளி.
என்ன மீன் கடிச்சா? சரி பார்த்து உஷாரா குளி குளி. நம்பிச்சா?
ஐயோ, போங்க மாமா, யாராவது பார்க்க போறாங்க.
அந்த பொண்ணை மீன் கடிச்சது உனக்கு எப்படி தெரியும்?
இல்ல, காலையில முறை பொண்ண மீன் கடிக்கிற மாதிரி கனவு கண்டேன். காலையில கண்ட கனவு இல்ல, அதான் கடிச்சிச்சு.
ஐயோ மாமா,
என் பொண்டாட்டிக்கு ஹிஸ்டீரியா, கூட்டிட்டு மெட்ராஸ் போறேன், வந்து பேசிக்கிறேன்.
இதை எவன்யா கேட்டான்?
போயிட்டாரா?
குளி.